வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 10th இல்லைனா +2 மார்க் ஷீட் ஒரிஜினலை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களா, அந்த மிஸ் ஆன சர்டிஃபிகேட்டை எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி நம்ம அட்ரஸ்க்கே வர்ற மாதிரி பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சுன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் போய் அலைஞ்சு வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலையாக இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ கொஞ்சம் எளிமையான வேலையாக மாற்றிருக்கிறாங்க. அதை எப்படி நம்ம ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி எப்படி அப்ளை பண்ணி ஈஸியாக வாங்குறது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து டாக்குமெண்ட் டைப்புன்னு சொல்லி இருக்கும். அந்த டாக்குமெண்ட் டைப்பில் மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன மார்க் ஷீட் வந்து உங்களுக்கு வேணும், எந்த மார்க் ஷீட் ஒரிஜினல் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, 10th +2 அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். 10thனா 10th select பண்ணிக்கோங்க, +2னா +2 செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பழைய மார்க் ஷீட் ஜெராக்ஸ் இருந்துச்சுன்னா இது அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனா உங்களோட டீட்டெயில் எல்லாமே தெரியும் அப்படின்னா, நீங்கள் மனப்பாடமாக தெரியும்னா நீங்கள் மேனுவலாகவே டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைனா ரோல் நம்பர் கேட்டிருக்கும். அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. எந்த வருஷம் வந்து நீங்கள் 10th முடிச்சிங்க, எந்த வருஷம் இல்லைனா +2 முடிச்சிங்க, அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செஷன் கேட்டிருப்பாங்க. அதில் மார்ச் மாதமா, ஏப்ரல் மாதமா, மே மாதமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கேண்டிடேட் நேம், இந்த ஒரிஜினல் மார்க் ஷீட்டில் இருந்ததுன்னா நேம் ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இனிஷியல் முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்குங்கிறத கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், நீங்கள் கொடுக்குற மொபைல் நம்பர் வந்து அவைலபிளாக இருக்கிற நம்பராக கொடுங்க. ஏன்னா போஸ்ட்மேன் உங்களுக்கு டெலிவரி கொண்டு வரும்போது அந்த ஃபோன் நம்பர் தான் கால் பண்ணுவாங்க. சப்போஸ் நம்பர் அவைலபிள் இல்லாட்டியோ நீங்கள் எடுக்கலைன்னோ கொரியர் உங்களுக்கு ரிட்டன் போனாலும் போயிடும். ஸோ அந்த நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயில் ஐடி, இதுக்குண்டான ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்கள் மெயில்லையும் அப்டேட் பண்ணுவாங்க. அந்த டீட்டெயில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்கு இந்த போஸ்ட்டு வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட் வந்து ரிசீவ் ஆகணுமோ அந்த அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்குனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, இன்னொரு அட்ரஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் அந்த அட்ரஸ்க்கு வர்ற மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் மொத்தம் 3 டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா FIR last document report, இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அந்த டாக்குமெண்ட் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஃபைலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐடென்டி ப்ரூஃப். ஐடென்டி ப்ரூஃப்ங்கிறது உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு நீங்கள் தான் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறக்காக ஒரு எவிடன்ஸாக கேட்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா டிசி இல்லைனா ஹெச்எம்கிட்டருந்து, நீங்கள் படித்த ஸ்கூலில் உள்ள ஹெச்எம்கிட்டருந்து ஒரு லெட்ரு மாதிரி வாங்கி அதை அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. டிசி இருந்துச்சுன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்காக மெர்ஜ் பண்ணி, பிடிஎஃப்ல மெர்ஜ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் லெட்ரு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஹெச்எம்கிட்ட வாங்கின லெட்டரை நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். மூணு ஃபைலும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே கேப்ச்சா கேட்டிருப்பாங்க. அதில் வர்ற கேப்ச்சாவை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ப்ரொசீட் வித் பேமெண்ட் சொல்லி கொடுங்க. இதுக்கு வந்து 505 ரூபா நீங்கள் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். நெட் பேங்கிங் மூலமாகவோ, கிரெடிட் கார்டோ, டெபிட் கார்டோ, யூபிஐ மூலமாகவோ, உங்களுக்கு எந்த பேமெண்ட் கேட்வே உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த கேட்வேயை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஸ்லிப்பு ஜென்ரேட் ஆகும். அதை வச்சு உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் இதே வெப்சைட்லேயே போயிட்டு மேலே உள்ள ஆப்ஷனில் நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். நார்மலாக சர்டிஃபிகேட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ்லேருந்து 3 மந்த்ஸ், 4 மந்த்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் வந்துடுது. உங்களோட அட்ரஸ்க்கே ரிசீவ் ஆயிடுது. இனி வர்ற காலத்தில் வந்து உங்களுக்கு ஸ்பீடாக ரிசீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.